குரோதி வருட குரு பெயர்ச்சி விழா 2024 2025 1/5/2024 மாலை 5:26 மணிக்கு வாக்கிய பஞ்சாங்க ரீதியில் குரு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகியுள்ளார். ரிஷபராசி இரண்டாம் பாதத்திற்குள் குரு பிரவேசித்துள்ளார். இந்த குரு பெயர்ச்சி யார் யாருக்கு நன்மையை செய்யும் என்றால், குரு பார்வை விசேஷ பார்வை என்பது 5, 9, சப்தம பார்வை 7. அப்போ குரு வந்து இப்போ ரிஷபராசியில் இருக்கார். அவர் அப்படியே வந்தால் கன்னி ராசி அஞ்சாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். இந்த கன்னி ராசிக்கு நற்பலன்கள் உண்டு. எப்பவுமே குரு அஞ்சாம் பார்வையாக பார்த்தால் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக பிரச்சனை உள்ளவர்களுக்கு பூர்வீக பிரச்சனை தீரும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். பொதுவாக நற்பலன்கள் அதிகமாக நடக்கும் கன்னி ராசிக்கு. அப்புறம் அப்படியே வந்தால் விருச்சக ராசி. இது வந்து குரு பார்வை ஏழாம் பார்வை யாக இந்த விருச்சக ராசி பார்ப்பார். குரு ரிஷபத்தில் இருக்கார், அப்படியே வந்தால் விருச்சகத்தை பார்ப்பார். இந்த ஏழாம் பார்வை விருச்சக ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த தடவை திருமணம் நடந்தே தீரும் என்பது உறுதி. அதே சமயம் இந்த விருச்சகம் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடுக்கும். இந்த வருடம் கணவன் மனைவிக்குள் உள்ள பிணக்குகள் விலகும். திருமணம் ஆகாத காளையர் கன்னியர்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி ஏழாம் பாவம் நண்பர்கள் உடைய நலம் நன்றாக இருக்கும். நண்பர்கள்ட்ட நெருக்கம் அதிகரிக்கும். இது ஏழாம் பாவம். அப்படியே வந்தால் மறுபடியும் குரு ரிஷபம். அப்படியே வந்தால் மகரம் ஒன்பதாவது ராசி. இந்த மகரத்துக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் குரு பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்குறார். அப்போ குரு ஒன்பதாம் பார்வையாக பார்த்தால் தந்தை உடல்நலம் தீரும், பூர்வீக சொத்துக்கள் இருக்கிற பிரச்சனைகள் தீரும், தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும், தந்தையால் ஆதாயம் கிடைக்கும், தந்தைக்கு மகனால் ஆதாயமும் மகனால் தந்தைக்கு ஆதாயமும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி பாகிஸ்தானில் குரு வந்தால் அவங்களுடைய பொருளாதார நிலைகள் உயரும். பொதுவாக குரு வந்து பார்வை அப்படிங்கிறது வந்து சுப பார்வை. குரு பார்க்கும் இடம் சிறக்கும் அப்படிம்போம். அந்த மாதிரி பார்க்குறப்ப குரு பார்வை 1 அதாவது ரிஷபராசியிலிருந்து பார்த்தோம்னா 5, 7, 9 நன்மை தரும். அது வந்து கன்னி, விருச்சகம், மகரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி சூப்பராக இருக்கும். ஏறத்தாழ இந்த கன்னி ராசிக்கு ஒரு 80%, விருச்சக ராசிக்கு 70%, மகர ராசிக்கு ஒரு 80% நற்பலன்கள் நடக்கும், நடக்கும், நடக்கும். அடுத்து குரு பார்வை அப்படிங்க வந்து மேச ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு வர்றாரு. அப்போ மேசம் அப்படிங்க வந்து மேசத்துக்கு 2ஆம் இடம் குரு எப்பவுமே தனஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. அதாவது மேச ராசிக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம். அப்போ இந்த மேச ராசிக்காரங்களுக்கு தன புழக்கம், அதாவது பண வரவு நற்பலனாக இருக்கும். அதே மாதிரி 2ஆம் இடத்துல குரு வரனால குடும்ப செல்வாக்கு உயரும், குடும்பத்தில் இருக்கிற பிணக்குகள் குறையும். பொதுவாக குரு 2ல் இருக்கிறது நன்மையை தரும். இது வந்து ஏறத்தாழ ஒரு 70% நன்மை இருக்கும். அடுத்து வந்து கடகம் 11ஆம் இடம். கடகம் அதாவது கடகராசிக்கு குரு 11 இருக்கார், லாபத்தில் இருக்கார். கடகராசிக்கு இப்போ அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அஷ்டம சனி இனியும் ஏறத்தாழ இப்போ தான் வந்திருக்கு, இன்னும் ஒரு 2000 வருஷம் இருக்குது. அப்போ இந்த ஒரு இடம் கடகராசியோட கெடுபலன்கள், அஷ்டம சனியுடைய தாக்கங்கள் கண்டிப்பாக குறையும். கடகராசிக்காரங்களுக்கு பிரயாணங்கள் நல்லபடியாக முடியும், தொழில் அபிவிருத்தியாகும், லாபம் கண்டிப்பாக கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் உண்டு, பிரச்சனைகளுக்கு இடையிலும் நன்மை நடக்கும். அடுத்து வந்து அந்த 11க்கு அடுத்து வந்து அவ்வளோதான். அதாவது குரு வந்து மேச ராசிக்கும் கன்னி ராசிக்கும் கடக ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் மகர ராசிக்கும் நற்பலன்களை ஓரளவு செய்வார் என்பது உறுதி. சரிங்க. இந்த குரு பெயர்ச்சியால் கெடுபலன் கொள்ளது எதுன்னு பார்த்தோம்னா, இந்த குரு அப்படிங்கிற வந்து என்ன ஆயிருக்கார் அப்படின்னா ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்திலிருந்து துலாம் 6ஆம் ராசியாக வரும், தனுசு 8ஆம் ராசியாக வரும். அடுத்து வந்து மீனம், குரு இருக்கிற ராசிக்கு மீன ராசி 3ஆவது ராசியாக வரும். அப்போ மீனத்துக்கு 3ல் குரு இருக்கார், துலாத்துக்கு 8ல் இருக்கார், தனுசுக்கு 6ல் இருக்கிறார். அப்போ இந்த துலாம் தனுசு மிதுனம், மிதுனத்துக்கு 12ல் இருக்கார். அப்போ வந்து இந்த இதில் பார்க்குறப்ப பொதுவாக குரு மிதுன ராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கும் தனுசு ராசிக்காரங்களும் கொஞ்சம் கெடுபலன்களை அதிகமாக செய்ய வாய்ப்பு. ஆனால் இந்த ராசிக்காரங்க குரு பகவானுடைய கோவிலில் போய் அர்ச்சனைகள் அபிஷேகங்கள் செய்து கொள்வது நல்லது. மேலும் இந்த குரு யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டார். அப்படி இருக்கிற ராசி எதுனா ரிஷபம், சிம்மம், கும்பம், மீனம். இதெல்லாம் பாதி நன்மை கண்டிப்பாக செய்யும் என்பதை நீங்கள் நம்பலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி என்பது கன்னி ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் மகர ராசிக்கும் பெருமளவு நற்பலன்களை தரும். குரு அப்படிங்கிறது வந்து ஒரு சமபலம் அப்படிங்கிறது வந்து சிம்மம், கும்பம், மீனம், ரிஷபம் ராசிக்கு சமபலத்தை கொடுக்கும். அடுத்து வந்து நம்ம மேசத்துக்கு ரெண்டாம் இடத்துல குருவனா மேச ராசிக்கும் ஒரு நற்பலனை கொடுப்பார். கடகத்துக்கு 11 வரதும் நற்பலனை கொடுப்பார். குரு பொதுவாக நன்மையை செய்பவர் என்பதால் நீங்கள் பயக்க வேண்டாம். கண்டிப்பாக குரு நன்மையை செய்தே தீர்வார் என்பது உறுதி. இது வாக்கிய கணித ரீதியில் குரு பெயர்ச்சி. நன்றி, வணக்கம்.